வெறும் முப்பதே நிமிடத்தில் ஒரு நாட்டின் அதிபரை பிடித்து சென்றிருக்கிறது அமெரிக்கா. ஆம், வெனிசுலாவில் அத்துமீறி நுழைந்து அந்த நாட்டின் அதிபர் மடுரோ மற்றும் அவரது மனைவியை கைது செய்து கைவிலங்கிட்டு அமெரிக்காவுக்கு கடத்தி சென்றிருக்கிறார்கள். அடுத்து மெக்சிகோ, கொலம்பியா, கியூபா தான் என்று கொக்கரித்திருக்கிறார் ட்ரம்ப். இது சர்வதேச சட்டத்தை மீறும் செயல் என நியூயார்க் மேயர் மம்தானி உட்பட சில அமெரிக்க தலைவர்களே கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏம்பா, அந்த நாடு அமெரிக்காவுக்கு போதைப் பொருளை கடத்தி அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலில் ஈடுபட்டு வந்தால் அதை பார்த்து கொண்டு அமெரிக்காவால் சும்மா இருக்க முடியுமா என யாராவது இந்த நடவடிக்கையை நியாயப்படுத்த பார்த்தால் அதில் துளி கூட உண்மை இல்லை. பிறகு ஏன் இந்த திடீர் தாக்குதல்? மடுரோவை கடத்தியவுடன் ட்ரம்ப் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? வெனிசுலாவில் எண்ணெய் வர்த்தகத்தில் வலுவான முறையில் தாங்கள் ஈடுபட போகிறோம் என்பதே. பெட்ரோ டாலரை ஒழிக்கப் போவதாக வெனிசுலா மிரட்டியது. என்ன, வெனிசுலா அமெரிக்காவை மிரட்டியதா? ஆம், மிரட்டியது. வெனிசுலாவிடம் முன்னூத்தி முப்பது பில்லியன் பீப்பா எண்ணெய் கையிருப்பு இருக்கிறது. சவுதி அரேபியாவை விட இது அதிகம். மொத்த உலக எண்ணெயில் இருபது சதவீதம். வெனிசுலா அறிவித்ததைப் போலவே எண்ணெயை அமெரிக்க டாலரில் அல்ல, சீன யுவானில் விற்க ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெனிசுலா டாலரிலிருந்து விடுபட போகிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்தது. டாலரை தவிர மற்ற எந்த நாணயத்தையும் எண்ணெய்க்கு பகரமாக விற்க தயார் என வெனிசுலா அறிவித்தது. பிரிக்ஸ் அமைப்பில் சேரவும் மனு கொடுத்து விட்டது. சீனாவுடன் நெருக்கத்தை அதிகப்படுத்தியது. டாலர் ஆதிக்கத்தை உடைக்கக்கூடிய அளவுக்கு எண்ணெய் அவர்களிடம் குவிந்து கிடந்தன. ஆனால் முழு அமெரிக்க நிதி அமைப்பும் ஒரே விஷயத்தின் மீதுதான் கட்டமைக்கப்பட்டுள்ளது, அதுதான் பெட்ரோ டாலர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சராக இருந்த ஹென்றி கிசிங்கர் சவுதி அரேபியாவிடம் ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருந்தார். அமெரிக்க டாலர் இன்று வரை உயிர் பிழைப்பதற்கான காரணமே அந்த ஒப்பந்தம் தான். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக அமெரிக்காவை உலகின் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக வைத்திருப்பதும் பெட்ரோ டாலர் மட்டும்தான். சவுதி உலகளவில் விற்கப்படும் அனைத்து எண்ணெய்களையும் அமெரிக்க டாலரில் மட்டுமே விற்க வேண்டும். அதற்கு பதிலாக அமெரிக்கா சவுதிக்கு சவுதி அரேபியாவுக்கு ராணுவ பாதுகாப்பை வழங்கும் என்பதே இந்த திட்டம். இந்த ஒப்பந்தம் உலகம் முழுவதும் டாலருக்கு செயற்கையான முறையில் தேவையை உருவாக்கியது. எண்ணெய் வாங்க ஒவ்வொரு நாட்டுக்கும் டாலர் கட்டாயமாக தேவைப்பட்டது.
பெட்ரோ டாலர் என்பது அணுகுண்டுகளை விட அமெரிக்காவுக்கு மிக முக்கியமாக மாறிப்போனது. இதை ஒழிப்பேன் என்று வெனிசுலா சொன்னால் உலகருடைய அமெரிக்கா சும்மா இருக்குமா? அதே போலத்தான் இதுக்கு முன்னும் ரெண்டாயிரமாம் ஆண்டு எண்ணெயை டாலருக்கு பதிலாக யூரோவில் விற்கப்படும் என ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் அறிவித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஈராக் மீது படையெடுத்து சதாமை கொன்று ஆட்சி மாற்றம் செய்து அந்த நாட்டு எண்ணெயை மீண்டும் டாலருக்கு மாற்றியது அமெரிக்கா. அதேபோல் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு லிபிய அதிபர் கடாஃபி எண்ணெய் வர்த்தகத்திற்கு தங்க தினார் என்ற ஆப்பிரிக்க நாணயத்தை முன்மொழிந்தார். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நேட்டோ உதவியால் லிபியா மீது போர் தொடுத்து கடாஃபியை கொடூரமாக கொன்று லிபியாவை ஆக்கிரமித்தது அமெரிக்கா. கடாஃபியுடன் சேர்ந்து தங்க தினாரும் இறந்தது. இப்போது வெனிசுலாவின் அதிபர் மடூரோ. இது குறித்து உங்கள் கருத்துக்களை பதியலாம். இறைவன் நாடினால் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.